வணக்கம் நண்பர்களே. ஒரு குடியரசு அமைப்பை, அந்த ஜனநாயக நாட்டின் ஆட்சி அமைப்பை தாங்கி பிடிக்கின்ற நான்கு தூண்கள். ஜனநாயகம் என்பது ஒரு மாளிகை என்றால், பிரம்மாண்டமான மாளிகை என்றால், அதை தாங்கி பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கு தூண்கள் என்று சொல்லப்படுவது, ஒன்று, சட்டங்களை இயற்றக்கூடிய சட்டமன்றம், நாடாளுமன்றம், அதுதான் முதல் தூண். இரண்டாவது, இந்த சட்டமன்றம் நாடாளுமன்றங்கள் இயற்றக்கூடிய சட்டத்தின் வழியில் ஆட்சி அதிகாரத்தை நடத்தி செல்லக்கூடிய அரசு இயந்திரம், இது இரண்டாவது தூண், நிர்வாகம். மூன்றாவது, இவற்றில் ஏதாவது ஊறுகள் நேரும்போது சமூகத்திலும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி, சட்ட அமைப்புகளிலும் சரி, ஊறுகள் நேரும்போது அவற்றை தட்டி கேட்பதும் தட்டி திருத்துவதுமான ஒரு பணியை செய்யக்கூடியது நீதித்துறை. இதுதான் மூன்றாவது தூண். இவை அனைத்தையும் கண்காணித்தும் விமர்சித்தும் நெறிப்படுத்தியும் வருகின்ற நான்காவது தூண் தான் ஊடகம், பத்திரிகை. இவை பத்திரிகைத்துறை நான்காவது தூண். இந்த நான்கு தூண்களும் தனித்தனி அமைப்பும் அதிகாரமும் தன்னளவில் ஒரு சுயாதீனமும் கொண்டவை என்பதுதான் ஜனநாயகத்தின் சிறப்பு. ஒன்றில் மற்றொன்று தலையிடும், ஆனால் அதன் அதிகார வரையறை வரம்புக்குள் தலையிடும். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப உறுதியான ஒரு அமைப்பு இந்த நான்கு தூண்களும். சட்டமன்றங்களில் நாடாளுமன்றங்களில் இயற்றப்படுகிற சட்டங்களில் எதிர்க்கட்சியினருக்கு ஒரு முரண் இருக்கும்போது அவற்றை வந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். அப்போது நீதிமன்றம் அது பற்றி ஆய்வு செய்கிறது. அதுதான் அந்த மூண மூன்றாவது தூண். ஏன்னா முறையிடுவது என்பது, ஏன்னா ஆட்சி நிர்வாகம், நிர்வாக இயந்திரம் என்பது என்பது ஆட்சியாளருக்கு ஆட்சியாளர்களுக்கு கீழே உள்ளது. அவர்கள்ட்ட போய் நீங்கள் முறையிட முடியாது. இவர்கள் முறையிடுவது என்பது இவர்களுக்கும் நிகரான அல்லது மேலே உள்ளவர்களுக்கு உள்ளவங்கள்ட்ட தான் அவங்க முறையிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தான் நீதித்துறை இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலான நம்பகத்தன்மைக்குரிய ஒரு விழுமிய உயரத்தில், இந்த ஜனநாயக அமைப்பின் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியது தான் நீதித்துறை. இந்த நீதித்துறை குறித்து அவ்வப்போது நிறைய விமர்சனங்கள் வருவதுண்டு, நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய ஒரு அனைத்து தரப்பினரையும் சங்கடத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு இப்போது நடந்திருக்கிறது. அது மிகவும் சர்ச்சையாகிவிட்டது.
நாட்டின் தலைமை நீதிபதி, உச்ச நீதி உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து டெல்லியில் உள்ள அவரது வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு வழிபாடு நடத்துகிறார். அதில் ஒன்றும் அதில் ஒன்றும் தவறில்லை. அது அவருடைய நம்பிக்கை, அவருடைய மதம் மதம் சார்ந்து நம்பிக்கை சார்ந்து அவர் வழிபாடு நடத்துகிறார். அவர் வீட்டில் அவர் தெய்வத்தை வணங்குறதுங்கிறது எல்லாருக்கும் உள்ள உரிமை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள், நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் உள்ள பிரதமர், அதுவும் அரசியல் சட்டத்தின்படியான பதவியில் உள்ள பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய வழிபாட்டில் கலந்து கொள்கிறார். வெறுமனே கலந்து கொள்கிறதோடு மட்டுமில்லை, அவர் வந்து மகாராஷ்டிரா, ஏன்னா அவர் அந்த நீதிபதி வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அந்த பாரம்பரியத்தின்படி அந்த தொப்பியை தலையில் போட்டுக்கிட்டு இவர் போய் தீபம் காட்டுறார் பிரதமர் Modi அவர்கள். இப்போ நிறைய கோயில்களுக்கு போனால் அவரே தீபம் காட்டுறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கார் அவர். அவர் சாதாரணமாக ஒரு நரேந்திர Modi அவ அப்படிங்கிற நரேந்திர தாமோதர தாமோதரதாஸ் Modi என்ற ஒரு முறையில் அவர் ஒரு நாட்டின் குடிமகனாக அவருடைய நம்பிக்கையில் அவர் போய் தெய்வத்தை வழிபடுவதில் யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்க முடியாது. ஆனால் அவர் இந்த நாட்டின் பிரதமர். பல்வேறு மதச்சார்பற்ற அமைப்புகள், அந்த மத பல்வேறு மதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய பிரதமர், மதச்சார்பின்மையை கட்டிக்காக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்ற பிரதமர். அவர் வந்து அதை உளப்பூர்வமாக செய்கிறாரா இல்லை அதை விரும்புகிறாரா, அவருக்கு தனியாக இன்னொரு கொள்கை இருக்கிறது, இதெல்லாம் ரைட்டு. ஆனால் அவர் அமர்ந்திருக்கிற பதவி அதற்கானது அல்ல. மதச்சார்பின்மையை காப்பாற்றியே தீர வேண்டிய ஒரு பதவி அது. அப்படிப்பட்ட ஒரு அரியாசனத்திலே அமர்ந்திருக்கிறவர், மிக உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடியவர், மிக உயர்ந்த அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர், ஒரு நாட்டின் தலைமை நீதிபதி வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷத்துக்கு விசேஷத்துக்கு வெறுமனே இப்போ கல்யாணத்திற்கோ மற்ற ஒரு நிகழ்வுகளுக்கோ விழாக்களுக்கோ போகிறது கூட அது ஒரு மரபு, அது கூட பிரச்சனை இல்லை. அவர் வீட்டில் ஒரு விநாயகர் சதுர்த்தியை வச்சு ஒரு வழிபாடு நடத்துகிறார். மத ரீதி முழுக்க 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 மத நம்பிக்கை சார்ந்த வழிபாடு அது. அவர் தனியாக அவர் வீட்டில் வந்து வழிபடுறது அல்லது அவர் வீட்டில் நடக்கிற ஒரு விழாவுக்கு இவர் செல்வதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்படி ஒரு மதச்சார்பற்ற அரசின் தலைமை பொறுப்பில் தலைமை பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதோட அங்கே வந்து இவரே வந்து அந்த தீபாராதனை காட்டுகிறார். நம்ம அதை வந்து எப்படி சொல்கிறது, அதான் அவரே இவரே பூஜை பூசாரி ஆகிறார், இவரே பூஜை பண்ணுறார். இந்த சம்பவம் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. மூத்த வழக்கறிஞர்கள் பிரசாந்த் பூஷன், இந்திரா ஜெயின் இவங்கெல்லாம் கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க.
அதில் இந்திரா ஜெயின் அவர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஒரு சட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற அந்த முதல் தூணுக்கும் அடுத்து ஒரு நீதித்துறைக்கும் இருக்க வேண்டிய அது தனித்துவங்களை வந்து பராமரிக்கிறது. அதை வந்து அப்படி தான் சொல்ல முடியும். அதை அதையெல்லாம் வந்து இவர் மீறி இருக்கார். இது வந்து அந்த ஒரு விழுமியங்கள் வந்து காணாமல் போகுதுங்கிற ஒரு பொருளில் வந்து அவங்க ட்விட்டரில் இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட ஒருபடி மேலே போய் சிவசேனா வந்து கடுமையான கொந்தளிப்பு. ஏன்னா அது மா ரெண்டு பேரும் அந்த இவர் தலைமை நீதிபதி வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். மகாராஷ்டிராவில் இப்போ வந்து ஒரு வழக்கு, முக்கியமான வழக்கு, அந்த அரசு தொடர்பான வழக்கு, குறிப்பாக சிவசேனா அந்த ஏக்நாத் ஷிண்டேன்னு ஒருத்தர் இப்போ உடஞ்சிக்கிட்டு போ உடச்சிக்கிட்டு போனார் இல்லையா, உடச்சி கொண்டாந்தாங்கல்ல பாரதிய ஜனதா, அவருடைய தலைமையில் இப்போ அரசு இருக்குது. அவர் அவர் தான் சிவ சிவசேனாவா இவங்க சிவசேனாவாங்கிற அந்த வழக்கு, சின்னம் தொடர்பான வழக்கு, கட்சிக்கு உரிமை கோருகிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்குது. அது இவர் அமர்வில் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார்? உயர் நீ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு தான் விசாரிக்குது. அதனால் இப்போ அவருங்க சிவசேனாவில் என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு நீதிபதி ஒரு பிரதமரோடு இப்படி ஒரு நிகழ்வில் வீட்டுக்குள்ளே இவங்க இவ்வளவு நெருக்கம் கா பாரா பரா நெருக்கம் பாராட்டினால் இவருடைய வழக்கு விசாரணை எப்படி இருக்கும், எங்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை அவர்கள் கிளப்பியிருக்கிறார்கள். அவர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செய்து அந்த வழக்கிலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள்ங்கிற அளவுக்கு அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க சிவசேனாவிலிருந்து. ஏன்னா இதற்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது அவங்க சொல்கிறதுக்கு. ஏன்னா தேர்தல் பத்திர ஊழல், அந்த முறைகேடு விசாரணை இவர்கிட்ட தான் வந்துச்சு. அது முதல்ல அப்படி இப்படி அதான் கண்ணை பிடுங்க போகிறாரு, காதை காதை பிடுங்க க நறுக்க போகிறாரு, அப்படியே பயங்கரமாக நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. கடைசியாக ஒன்றுமே நடக்கலை. அதில் ஏதோ ஒன்று கணக்கு காமிச்சிட்டு முடிஞ்சு அது ஒன்றும் நம்ம அதுக்கு மேலே தலையிட முடியாங்கிற அளவுக்கு அது முடிஞ்சு சோழியை முடிச்சிட்டாங்க கேஸை. அதுவும் இவருடைய அமர்வில் விசாரிக்கப்பட்டது தான். பாபர் மசூதி இடத்துல வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு தான் இடம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்ட அந்த வழக்கிலும் இவருடைய அமர்வு தான் அந்த தீர்ப்பை வழங்கியது. இப்படி நிறைய அரசியல் விமர்சகர்கள் இதற்கான முன் உதாரணங்களை ஏன் வந்து இது எல்லாரையும் வந்து ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை அடுக்குகிறார்கள். இதெல்லாம் கடந்து ஒரு உயர், அதாவது இவங்க இல்லை இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க வந்து அவர் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும், இவர் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் என்பது நூறு விழுக்காடு இல்லை இரநூறு விழுக்காடு அவசியம் இந்த ஒரு நாட்டு ஜனநாயக நாட்டில். ஆனால் இது வந்து ரொம்ப சாதாரண ஆட்களுக்கே இது வந்து எப்படி இதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. நீங்கள் இதுதான் இன்றைய இன்றைய நாட்டின் நிலவரம். இதில் வந்து இந்த பின்னணியில் தான் நீங்கள் இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகளை பூரா பார்த்தீங்கன்னா இந்த நாட்டின் இந்த ஜனநாயக அமைப்பு எந்த அளவிற்கு உள்ளார்ந்த குறைகளோடு, அதாவது முரண்களோடு இருக்கிறது, அல்லது சமரசங்கள். சமரசம்னா வந்து சமாதானம் இல்லை, இதில் காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ஒரு விழுமியத்தை ச நீங்கள் வந்து சமரசம் பண்ணிக்கிறது. ஒரு ஒரு முறை தானே அப்படிங்கிற மாதிரி சில தவறுகள் பண்ணிட்டாலும் அது ஒரு முறை இல்லை, ஒரு கொலை தானே, ஒரு தவணை தானேங்க கொலை பண்ணேன், இதுக்கு போய் என்னை தூக்கில் போட்டீங்கிற மாதிரி தான் இது. தவறுது, தவறக்கூடாது, நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாதது நடந்திருக்கிறது. அதுதான் இதில் தவறுங்கிறது. இது வந்து நீங்கள் பரவாயில்ல ஒரு தவணை தானே மன்னிச்சிடலாம் அப்படிங்கிற தவறு மாதிரி இல்லை இது. ஏன்னா இது வந்து ஒரு நாட்டின் மிக உயர்ந்த ஒரு மிக விழு விழுமிய நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த அதிகாரத்தை, அதிகாரம் இல்லை இது. அதிகாரம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் தாண்டி ஒரு நீதியை வழங்கக்கூடிய ஒரு உச்சஸ்தானத்தில் அவர் இருக்கார். அவர் சின்ன சலனத்துக்கும் சின்ன சந்தேகங்களுக்கு கூட நீதிபதிகள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மரபு. விதிமுறைகள் இல்லைன்னா கூட நீதிபதிகள் இப்படித்தான் நடந்துக்கணுங்கிறதுக்கு மரபு சார்ந்த சில நெறிமுறைகளை இரண்டு ஒரு தருணங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஒரு மரபு நீதிபதி இப்படி தான் இருப்போம்னு எதிர்பார்ப்பு, மரபு இதெல்லாம் இருக்குது. இவற்றையெல்லாம் வந்து மிக மோசமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இவர்கள் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். ஒரு விழுமியம் என்கிற ஒரு ஜனநாயகத்தின் விழுமியத்தன்மையை சுத்தமாக போட்டு உடைச்சி நொறுக்கி குப்பையாக்கிட்டாங்க. யார்? பிரதமர் Modi அவர்களும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் சேர்ந்து அப்படி பண்ணிட்டாங்கங்கிறதா இப்போ வந்து எல்லாருடைய விமர்சனமாகவும் இருக்கிறது. இந்த விமர்சனம் என்பது உண்மையிலேயே இது வந்து எப்படின்னா, நீங்கள் இது இது அதாவது இந்த ஒரு வடிவேலு படத்தில் ஒரு அது ஒரு ஒரு ரொம்ப கொஞ்சம் தரக்குறைவான காமெடி தான் அது. ஆனாலும் அது வந்து இதுக்கு ரொம்ப பொருத்தமானது. என்னென்னா, அந்த சிங்கமுத்தும் வடிவேலும் ஒரு கடையில் கலர் வாங்கி குடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் நிற்பாங்க. அப்போ ஒரு கலர் பாட்டில் அவர் இவர் வடிவேலு வாங்கி வைக்கிறத கொடுத்துருவார், போட்டுருவார். சிங்கமுத்து அவருக்கு காசு கொடுத்து ஒரு கலர் பாட்டில் வாங்கி கொடுப்பார். அது இவர் வீட்டு கலர்னு சொல்லி அதை ரொம்ப எதையோ குடிக்கிற மாதிரி குடிக்கிறானேன்னு சொல்லுவார். அப்போ சிங்கமுத்து ஒரு வார்த்தை சொல்லுவார் அதுக்கு, என் காசில் நான் வாங்கி குடிக்கிற கலரை பற்றி அவ்வளவு ஆபாசமாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டேடா, நான் நீ எப்போ கலர் குடித்தாலும் எனக்கு அதான்டா ஞாபகம் வரும் அப்படிம்பாரு. இதில் என்ன இது சரி, இதுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் இனி வந்து நீதிமன்றம் அவர்கள் வழங்குகிற நீதி இதையெல்லாம் பார்த்தா எப்போ பார்த்தாலும் பிரதமர் Modi அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் வீட்டுக்கு சென்று அங்கு நடக்கிற வழிபாட்டில் அவரே பூசாரியாக மாறி தீபாராதனை காட்டிய காட்சி உங்கள் நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இது எவ்வளோ பெரிய ஆபத்தானது! இதை விட ஒரு நாட்டுக்கு ஆபத்து தேவையா? இதுதான் இப்போ நிலைமை. இதற்கான கண்டனங்கள் அதிகமாக வலுத்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி இது ரொம்ப எளிமையாகவெல்லாம் அவர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, அல்லது மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தவறுகளும் இல்லை. இது இது எந்த மாதிரி இடத்துல போய் நிற்க போகுது? இந்த விமர்சனங்கள் எப்படி, இந்த விமர்சனங்களை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்? நாம் செய்தது இது வந்து எப்படின்னா தவறுதலாகவெல்லாம் நடக்கலை, திட்டமிட்டு தங்களுக்குள்ள நெருக்கத்தை, அப்புறம் தங்கள் யார் என்பதை எல்லா அடையாளங்களோடும் என்ன நடக்கிறதுங்கிறத வீடியோ காணொலி எடுத்து அவர்களே வெளியிட்டிருக்கிறார்கள். வழக்கம் போல் ஃபோட்டோ ஷூட் தான் இது, அந்த ஒரு ஷூட்டிங்கு தான் நடந்திருக்குது. இப்போ இதற்கு முன்னாடி இது ஒரு கோயிலுக்கு போயில இதே மாதிரி ஒரு இந்த உச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படி போனாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இது நடந்திருக்கு. பிரதமர் Modi அவர்கள் வழக்கமாக அவர் வந்தாலே அந்த ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தானே இருக்குங்க. அது அந்த அளவுக்கு நேர்த்தியாக அது படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே திட்டமிட்டு ஒரு அரங்கேற்றப்பட்ட ஒரு காட்சியாகத்தான் இருக்குது. தவறுதலாக இயல்பாக இயல்பாக நடக்கிறத சில பேர் மொபைலில் படம் பிடிச்சி அனுப்புவாங்க, வீடுகளில் நடக்கிறது, ஏதோ ஒரு இடத்துல நடக்கிறது. ஆனால் அப்படி இல்லை, அது ரொம்ப ப்ரொஃபஷனலாகவே அதை ஷூட் பண்ணியிருக்காங்க. பண்ணி ரொம்ப எடிட் பண்ணி ரொம்ப அவர் பிரதமருடைய காணொலிகளுக்கு கேட்கவா வேண்டும், அவருக்கு இல்லாத தொழில்நுட்ப வசதிகளாக வெளியிட்டிருக்காங்க. அவர் வெளியிட்டாரா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளியிட்டாரா, ரெண்டு பேரும் அது வந்து திட்டமிட்டு வெளியிடப்பட்ட ஒரு காணொலி தான். யாரும் வந்து ரகசியமாகலாம் யாரும் படம் பிடிச்சி போடலை அது. அப்போ அவர்கள் இந்த நாட்டு மக்களை என்ன நினைக்கிறார்கள், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பற்றி அவர்களுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? இவர் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சடங்கு இது, முற்றிலும் மதம் சார்ந்த சடங்கு. அதில் பிரதமர் Modi அவர்கள் போய் பங்கேற்பது மட்டும் இல்லாமல் அவரே தீப தீபாராதனை காட்டுறதுங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதை வீடியோ எடுத்து வெளியிடுறது அப்படிங்கிறது, இதை வந்து ஜனநாயகத்தில் இதுவரை இந்த வரலாற்றில், இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் இப்படி நடந்திருக்க மாட்டாங்க. யார் வீட்லேயும் போய் இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விபரீதமான திசையை நோக்கி நமது ஜனநாயகம் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு மீண்டும் அதற்கான உதாரணங்களில் ரொம்ப மோசமான உதாரணமாக இந்த நிகழ்வு அமைந்து விட்டது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதன் மீதான விமர்சனங்கள் வலுத்து கொண்டே இருக்கின்றன. அடுத்தடுத்த கட்டங்களில் இவர்கள் இது இது எதை நோக்கி செல்லுகிறது என்பது இனிமேல் நம்ம வந்து அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உச்சநீதிமன்ற நீதிபதி அதை உணர்வாரா, பிரதமர் அவர்கள் அதை உணர்வாரா? ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கணும். அவங்க உணர மாட்டாங்க, அதெல்லாம் நடக்காது, அது அப்படி தான் போகுங்கிறது வேறு. அப்படி தான் நம்ம இது வரைக்கும் நடந்தது, இனிமேல் எப்படிங்க இதெல்லாம் திடீர்னு அவங்க எப்படி திருந்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். வேறு வழியே இல்லை. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நமக்கு இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் நல்லவங்களாக இருப்பாங்க, நல்லது தான் செய்வாங்க, நீதி நீதியாக தான் இருக்குது, நீதி அவர்கள் வழங்குவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் இந்த நாடு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த நம்பிக்கை தான், அப்படி ஒரு நம்பிக்கை தான் ஜனநாயகத்தை இவ்வளவு நாளாக இந்த இந்தியா என்கிற நாட்டையும் தேசத்தையும் இதன் ஜனநாயக அமைப்பையும் இதுவரை காப்பாற்றி வைத்திருக்கிறது. எனவே இந்த நம்பிக்கை அவசியம் இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கையை பாதுகாக்கிறவர்கள் அதிகாரத்திலும் இந்த ஜனநாயகத்தை காக்கக்கூடிய நான்கு தூண்களின் முக்கியமான பொறுப்புகளிலும் அமர வேண்டும் என்பதுதான் காலம் நமக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவியாக இருக்கிறது. அது எப்போது நடைபெறும் என்றுதான் தெரியவில்லை. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.